கிழக்கு பார்த்த மனையின் சிறப்புகள். வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. மனைகள் வாங்கும்போது பெரும்பாலானவர்கள் கிழக்கு பார்த்து வாங்குவாங்க அல்லது வடக்கு பார்த்து வாங்குவாங்க. ஆனால் நான்கு திசைகளில் உள்ள மனைகளும் சிறந்த மனைகள் தான். அதில் கிழக்கு பார்த்து நீங்கள் மனை வாங்கி அதில் வாஸ்து முறைப்படி வீடு கட்டும்போது இந்த பஞ்சபூதத்தின் ஆற்றல்கள் வந்து சம அளவில் கிடைக்கிற மாதிரி கிழக்கு பார்த்து வீடு கட்டும்போது அந்த வீட்டை வாஸ்து முறைப்படி அமைக்கிறதுக்கு கிழக்கு பார்த்த மனை மிகவும் சௌகரியமாக இருக்கும். ஒரு கிழக்கு பார்த்த மனையை வாங்கும்போது உங்களுக்கு சூரியனுடைய அந்த கதிர்கள், சன்லைட் வீட்டுக்குள்ளே முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். காரணம், கிழக்கு பார்த்த மனையில் ரோடு பேஸ் வந்துடும். வீட்டுக்கு முன்னால் ஒரு பத்தடி வந்துடுவீங்க, குறைந்தபட்சம் ஒரு முப்பது அடி இருக்கும். அதனால் சன்லைட் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். கிழக்கு பார்த்து வீடு கட்டும்போது வடகிழக்கு வடக்கு பகுதியில் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். வடமேற்கு பகுதியில் செப்டி டேங்க், டாய்லெட் அமைச்சுக்கலாம் வெளிப்புறத்தில். தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் படிக்கட்டு அமைத்துக் கொள்ளலாம். வடகிழக்கு பகுதியில் வரவேற்பறை அமைத்துக் கொள்ளலாம். தென்கிழக்கு பகுதியில் சமையலறை அமைத்துக் கொள்ளலாம். மாஸ்டர் பெட்ரூம் தென்மேற்கு மூலை, அடிஷனல் பெட்ரூம் வடமேற்கு மூலையில் அமைச்சுக்கலாம். மேற்கு நடுப்பகுதி, தெற்கு நடுப்பகுதி இந்த இடங்களில் கழிவறைகள் அமைத்துக் கொள்ளலாம். பூஜை அறை தெற்கு நடுப்பகுதி, மேற்கு நடுப்பகுதி, வடமேற்கு பகுதியில் அமைத்துக் கொள்ளலாம். இப்படி அமைக்கும்போது அந்த வீட்டை சுற்றிலும் மதில் சுவர் அமைத்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு பகுதியில் அதிகமான காலி இடங்களை விட்டு நீங்கள் வீடு கட்ட வேண்டும், மதில் சுவர் அமைக்க வேண்டும். இப்படி நீங்கள் வாஸ்து முறைப்படி வீடு கட்டும்போது இந்த அமைப்பில் நீங்கள் கிழக்கு பார்த்த மனையில் வீடு கட்டும்போது அங்கே வாஸ்து குறைபாடுகள் பெரும்பாலும் ஏற்படாது. அதே போல் எந்த விதமான வாஸ்து கெடுதல்கள்.